இசைஞானி அவர்களுடைய சட்ட போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி, டியூட் திரைப்படத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பாடல்களை பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா இசைஞானி கிட்ட அனுமதி வாங்காமல் இந்த பாடலை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு நோக்கில இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணையில எப்படி இந்த பாடல்களுடைய உரிமை அந்த பாடலுடைய கம்போசரான இசைஞானி கிட்ட தான் இருக்கு, வேற யாருக்கும் இதை வந்து எடுத்து செல்வதற்கு உரிமை இல்லை அப்படின்ற அந்த வாதத்தை வைத்தோம்.
Audio audio audio
எதிர்த்தரப்புல இருந்து இல்ல இல்ல ப்ரொடியூசருக்கு வந்து எல்லா உரிமையும் இருக்கிறது, அவர்களுக்கு வந்து பாடல்களை விற்கிறதுக்கும் உரிமை இருக்கு அப்படின்னாங்க. இல்ல, பாடல்களை தனியாக எடுத்து அதை வந்து விற்பதற்கோ அதை வந்து வேறு ஒருத்தர் பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுப்பதற்கோ வாய்ப்பு இல்லை அப்படின்ற அந்த ஒரு வாதத்தையும் வைத்தோம். இதுல முக்கியமான விஷயமாக நீதி அரசர் திரு செந்தில்குமார் அவர்கள் வந்து எந்த அடிப்படையில இந்த தடையை கொடுத்திருக்காரு அப்படின்னா, இசைஞானி அவர்களுடைய பாடல்களை வந்து இவர்கள் உருமாற்றம் செய்கிறார்கள், அதே போல வந்து மியூட்டிலேட் பண்றாங்க, டிஸ்டார்ட் பண்றாங்க. Section 57 of the Copyright Act வந்து அப்படி செய்யக்கூடாது. பாடலுடைய கம்போசருடைய நற்புகழுக்கு ஒரு களங்கத்தை உருவாக்கும் வகையில அந்த பாடலை உருமாற்றி அதை ஆல்டர் பண்ணி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி செக்ஷன் 57 தெளிவான ஒரு இதை கொடுக்குது, நடைமுறையை கொடுக்கிறது. அந்த நடைமுறைக்கு மாறாக இப்படியெல்லாம் உருமாற்றி அந்த பாடலுடைய உண்மையான அந்த ரிதம், அந்த பேச மாத்தி போடுறாங்க அப்படின்னு சொன்ன அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு இப்போ இந்த பாடல்களை பயன்படுத்துவதற்கு வந்து தடை விதித்திருக்கிறாங்க.
நம்ம ஏற்கனவே வந்து யூடியூப், ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் இதுல வந்து இளையராஜாவுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி தடை விதிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய குழப்பங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. எப்படி ஆல் ஓவர் இணையதளத்துல ஃபுல்லா பரவி கிடக்கு, அதை எப்படி தடை விதிக்க முடியும்?
இல்ல இல்ல, இப்போ இந்த பர்சனாலிட்டி ரைட் சூட்டை பத்தி பேசுறீங்க. ஏற்கனவே அதற்கு வந்து அதாவது இசைஞானி அவர்களுடைய புகைப்படத்தையோ இல்ல அவருடைய பெயரையோ பயன்படுத்துவதற்கு தடை அப்படின்னா அது வந்து எல்லாரும் பயன்படுத்த தடை கிடையாது. அவருடைய பெயரையோ படத்தையோ இல்ல அவருடைய டைட்டிலையோ நீங்க வந்து கமர்ஷியலா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது.
வணிக தடை இல்லை. நான் ரெடியாக தான் இருக்கேன்.
கமர்ஷியலா, அதாவது இது எதற்காகனா பெரு நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னா அவருடைய படத்தை பயன்படுத்தி பெயரை பயன்படுத்தி விளம்பரம் செய்கிறார்கள்.
வணிக ரீதியாக பயன்படுத்தத்தான் தடை.
அதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கில தான் அந்த உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பெரு நிறுவனங்கள் பயன்படுத்துவதற்கு தடை.
இது வந்து உடனே அவருடைய பெயரை நாங்கள் வந்து பயன்படுத்தலாமா, இவருடைய அப்பா என்று சொல்லலாமா, அவருடைய தம்பி என்று சொல்லலாமா என்று பகடியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து இந்த தீர்ப்புடைய அந்த ஆர்டருடைய ட்ரூ இம்போர்ட் என்னன்றது புரியல அவங்களுக்கு. இது ஏதோ முதல் முறை இசைஞானிக்கு தான் கொடுத்தது போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அமிதாப் பச்சன் முதல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரை இப்படி யாரும் எங்களுடைய பெயரை தவறாக பயன்படுத்தக்கூடாது.
இது முதன்முறையாக புகழ் வழங்கப்பட.